ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிராம்போட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாரத்தில் ரெண்டு நாள் மட்டுமே இந்த டீயை வந்து நீங்கள் குடிச்சு பாருங்கள். அதாவது நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிற டீயை குடிச்சு பாருங்கள். உங்கள் உடம்புல வெள்ளை ரத்த அணுக்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். இயற்கையாகவே உங்கள் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லைங்க, எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், உடல் சோர்வு, உடல் அசதி, ஆஸ்துமா, வாய் துர்நாற்றம், பல்வலி, ஈறு சம்பந்தமான பிரச்சனைகள், நெஞ்செரிச்சல், அஜீரண கோளாறு, புளித்த ஏப்பம், மலச்சிக்கல், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், கல்லீரல், நீரிழிவு பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே முழுமையான தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான டீ தான் இந்த கிராம்பு டீங்க. நம்ம எல்லாருமே இந்த கிராம்பை நறுமணத்திற்காகவும் சுவைக்காகவும் பயன்படுத்துவோம். நல்ல சுவையும் நல்ல நறுமணமும் தருவது மட்டும் இல்லைங்க, நிறைய மருத்துவ குணங்களை உள்ளடக்கியதான் இந்த கிராம்புங்க. இந்த கிராம்பில் இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. இந்த கிராம்பில் அதிகப்படியான விட்டமின் சி சத்து இருக்குது. இந்த விட்டமின் சி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். எந்த ஒரு வைரஸ் தொற்றுக்களுமே நம்மளை நெருங்க விடாமல் பாதுகாத்து கொள்ளுங்க இந்த கிராம்பு. அது மட்டும் இல்லை, எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கும். எலும்புகளுக்கு நல்ல ஒரு அடர்த்தியை கொடுக்கும். இதனால் உங்கள் எலும்பு உறுதி பெறதுக்கு வந்து நல்ல ஒரு உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாறுறதுக்கு இந்த கிராம்பு டீயை வந்து நீங்கள் குடிக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அப்புறம் வந்து உங்களுக்கு மூட்டு வலி, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் இதை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நம்ம உடம்புல உள்ள நச்சுக்களை வெளியே வெளியேற்ற வேலையை வந்து கல்லீரல் செய்யுது. அந்த கல்லீரலை நச்சுக்களால் பாதிக்கப்படும் போது தான் வந்து நமக்கு வந்து உடல் சோர்வு, கைகால் வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அந்த கல்லீரல் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற தன்மை இந்த கிராம்பில் இருக்குங்க. உங்கள் உடம்புல இன்சுலினை வந்து அதாவது அதே மாதிரி இன்சுலினை போலவே வேலை செய்கிற தன்மை இயற்கையாகவே இந்த கிராம்புக்கு இருக்குங்க. ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான சர்க்கரையை வந்து நீக்குவதோடு மட்டும் இல்லைங்க, ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை சமநிலையில் வச்சுக்கிறதுக்கும் இந்த கிராம்பு வந்து உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. அதுக்காக கிராம்பை வந்து நீங்கள் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தவே கூடாதுங்க. அளவுக்கு மீறினால் அமிர் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, ஒரு பழமொழி இருக்குது. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வந்து பயன்படுத்தணுங்க. ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து ஒரு மூணு கிராம்பு வந்து பயன்படுத்தலாங்க. உங்களுக்கு அதிகப்படியான பல் ஈறுகளில் ரத்தம் வடிதல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு கிராம்பு மட்டும் எடுத்து வாயில் வச்சு நல்லா, அதாவது கடிக்கக்கூடாது, அப்படியே வந்து அந்த வாயில் போட்டு ஒதுக்கிக்கிடணும். அந்த கிராம்போட மருத்துவத்தன்மைகள் வந்து அப்போ தான் உமிழ்நீரோடு சேர்த்து அந்த பல்லில் வந்து படும்போது உங்களுக்கு வந்து அந்த பல் வலி வந்து சரியாகும். உமிழ்நீரை உமிழ்நீரில் நல்லா ஊறிட்டு இருக்கும் இல்லையா, அதை வந்து முழுங்கிக்கிட்டே வந்து நீங்கள் இருக்கணுங்க. இதை மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா பல் ஈறுகளில் ரத்தம் வடிதல், வீக்கம், வாய் துர்நாற்றம் இந்த மாதிரி எல்லாமே வந்து போயிருங்க.
இதை வச்சு நம்ம இன்றைக்கி எப்படி டீ ரெடி பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிடணுங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு அஞ்சு கிராம்பு, ஒரு ரெண்டுலேருந்து ஒரு அஞ்சு கிராம்பு வரைக்கும் நான் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா வத்துற வரைக்கும் அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சு நீங்கள் ஒரு நல்லா கொதிக்க விடணுங்க. கொதிக்க விட்டு ஒரு டம்ளர் ஆன பிறகு வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா வந்து அதை வந்து ரெண்டு பேர் குடிக்கலாம். ஒரு டம்ளர் இருக்கு இல்லையா, அதை வந்து ரெண்டு பேர் குடிச்சிக்கலாம். ரெண்டு அதாவது வாரத்தில் ரெண்டு முறை மட்டுமே இதை வந்து எடுத்துக்கிடணுங்க. இந்த மாதிரி குடிச்சிங்க அப்படின்னா நம்ம மேலே சொன்னோம் இல்லையா, அந்த எல்லா பிரச்சனைகளும் சரியாயிரும். உங்கள் உடம்பு எல்லாமே வந்து நல்ல ஒரு ஃப்ரீயாக, அதாவது ரிலாக்ஸாக இருக்கும், சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும், திடகாத்திரமாக இருக்குங்க. அதாவது கை கால் வலி, மூட்டு வலி, எலும்பு சம்பந்தமான வலி, உடல் சோர்வு, இது எல்லாத்தையுமே நீக்கிருங்க. வாயு தொந்தரவு இருக்காது, அஜீரண கோள்கள் கோளாறுகள் இருக்காது. அவ்வாறு அரும் அந்த இதெல்லாம் போக்குறதுக்கு ஒரு சூப்பரான டீ தாங்க இந்த கிராம்பு டீ. எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் நம்ம நார்மலாக டீ காஃபி குடிப்போம் இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்கள் அந்த கிராம்பு டீயை வந்து குடிக்கலாங்க. இதில் சுவைக்காக தேன் இல்லை அப்படின்னா நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு இப்படி ஏதாவது ஒன்றை கலந்து குடிக்கலாம். நம்ம உடம்புக்கு ஏராளமான நன்மைகள் தரக்கூடியது இந்த கிராம்பு டீங்க. தீங்கு விளைவிக்கக்கூடியது பாக்டீரியாக்களை வந்து அழித்து வெளியேற்றிடும். ரத்தத்தில் நச்சு கிருமிகளையும் அழித்து வந்து வெளியேற்றிடுங்க. இதனால் உங்கள் ரத்தம் வந்து நல்லா சுத்தமாகும். புது ரத்தம் வந்து நம்ம உடம்புல ஊற ஆரம்பிச்சிடும். இதனால் பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து இதை இது நல்லது தானே அப்படின்னுட்டு இதை டெய்லியும் வந்து குடிக்கக்கூடாதுங்க. வாரத்தில் ரெண்டு முறை மட்டுமே எடுத்துக்கணும். ஏன்னா இதில் வந்து மருத்துவத்தன்மைகள் அதிகம். அதனால் வாரத்தில் ரெண்டு முறை மட்டுமே எடுத்துக்கிடணும். அது கொஞ்சமாக தான் வந்து நீங்கள் பயன்படுத்தணும். ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதை ரெண்டு ரெண்டு பேர் வந்து ஷேர் பண்ணி தான் குடிக்கணும். ஒரு ஆளே குடிக்கக்கூடாது. வாரத்தில் ரெண்டு முறை மட்டுமே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கண் பார்வை திறனை அதிகரிக்கும். அதை நீங்கள் வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த கிராம்பு பொடியை தேனில் கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. இதில் கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.